சனியம் பிடிச்ச மிஷின் வாங்கின நாளைக்கு இந்த மிஷின் பிரச்சனையா தான் இருக்கிறாப்பா. என்ன பிரச்சனை என்று விளங்குது இல்லை. இழவு காத்த மிஷினுக்கு ஒரே பிரச்சனை தான். மோட்டர் வேலை செய்யுது இல்லை திடீரெண்டு வாழி என்ன விளங்குது இல்லையே. ஷீ, என்ன இருக்கும்? ஷே, எப்ப பார்த்தாலும் பிரச்சனையா தான். எங்க பரவினா தண்ணி அல்பம் கொண்டு வா. எப்ப பார்த்தாலும் பிரச்சனை. இதை வச்சு உழைச்சி நாம என்றைக்கு வாழ்க்கையில முன்னேற? என்ன சீரழிவோட ஆண்டவனே,
என்னத்தை தேடுறான் பாப்பா இவ்வளவு நேரத்துக்கு இருந்துட்டு?
வேலை செய்தில்லை. என்ன
பாப்பா என்ன தேடுறீங்க? என்னமாப்பா தேடுறீங்க?
அதுல உனக்கு தெரியா? போ,
பாப்பா என்ன தெரியும், செல்லுங்களேன். என்ன
உனக்கே தெரியாடா. நீ இப்ப விளையாடியா வந்து போ, உன்னோட பொடிய மாதிரிலாம் காத்து நிப்பான் அவனோட விளையாடு.
நான் இதுலயும் விளையாடிருக்கேன் பாப்பா, செல்லுங்களேன் பாப்பா. என்ன பாப்பா தேடுறீங்க?
என்னடா என்ன நம்பி
பாப்பா நான் இதுலயும் தச்சிருக்கேன் பாப்பா, நீங்க செல்லுங்களேன் பாப்பா. என்ன பாப்பா
நான் உன்னோட என்னடா சொல்லிருக்கேன்? மிஷின்ல கையடிக்கப்படாத சொல்லியிருக்கேன்.
கையடிக்கல பாப்பா, நான் காலால் அடிச்ச பாப்பா.
சித்திரை சித்திரை புத்தாண்டிக்கு இதுல உடுப்பு தாக்கிட்டானே நம்மட காலம் போகணும்டா.
அதுக்கு தான் பாப்பா நான் கேட்கிறேன்.
எருமா மாடு
என்ன பாப்பா நீங்க தேடுறீங்க?
என்ன ஏரியாடா இளவு காத்த மிஷின் மோட்டர் வேலை செய்யுது இல்லடா. இங்க பாடுறா, தைக்குது இல்ல, இங்க பாடுறா. தைக்கிறதுக்கு நானும் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். இளவு பிடிக்கிறதுல வேலை செய்யுது இல்லையடா.
வேலை செய்து இல்லையா பாப்பா?
இங்க வேலை செய்யுது இல்லையே, வேலை செய்யுது இல்லையே. அவன் தைக்க அவன் இவனை தான் கூட்டி வரவன் மெக்கானிக்கு. அவன் இலியாச்ச கொஞ்சம் மறை சொல்றியா போய்.
அவனை கூட்டிட்டு வந்து எவ்வளவு பாப்பா கொடுப்பீங்க?
300 ரூபா கொடுப்பேன்.
அப்ப நான் அந்த மிஷினை வேலை
300 400 ரூபாய் இப்ப அணியான மாத்தாண்டா போகும்.
நான்
இலியாச்ச போய் சரியா வாப்பா வாட்டான் கூட்டிட்டு வாரியா மனே. வேலை செய்யுது இல்ல மனே. என்ன ஏரியா மோட்டர்?
பாப்பா நான் வேலை செய்ய வச்சு தந்தா எனக்கு தருவீங்க அந்த 300 ரூபாயே?
ஓ, உனக்கு என்ன தெரியும்?
நான் இன்னைக்கு ஆமாட்ட சூப்பு கடை மாமாட்ட போகணும், தருவீங்களா?
உனக்கு என்ன தெரியும் இந்த மிஷினை பத்தி?
ஆ எனக்கு தெரியாத பாப்பா, நான் இந்த மெஷின்ல டொக்கு டொக்கு டொக்குன்னு அடிச்சிருக்கேன் பாப்பா.
என்ன தெரியும் உனக்கு?
தருவீங்களா தர மாட்டீங்களா? வேலை செய்ய வச்சு தருவேன், தருவீங்களா தர மாட்டீங்களா?
மிஷின் வேலை செஞ்ச சந்தோஷம் தானடா எனக்கு.
ஆ
மிஷின் வேலை செஞ்சா எனக்கு சந்தோஷம் தானடா.
அப்ப நான் வேலை செய்ய வைக்கணும் பாப்பா.
வேலை செய்ய வையன்.
லூசி பாப்பா யோசிச்சுட்டு இருக்கார். இவ்வளவு நேரத்துக்கு இந்த பிளக் அடிக்காம பைத்தியார பாப்பா அடிச்சிட்டு இருந்திருக்காரு. மெஷின் தைக்க வந்துட்டாரு பாப்பா.
என்னடா
ஏ பாப்பா பாப்பா பாப்பா
அட்டி செருப்பா டே வாப்பாவா? நான் நைட் வாப்பாடா.
பாப்பா இந்த பிளக்க இதுல அடிச்சு பாருங்க பாப்பா.
ஆ
இதுல அடிங்க கொஞ்சம். அதையும் அடிக்க மாட்டீங்களா பாப்பா? இப்ப தச்சு பாருங்க எப்படி தைக்குமாண்டு. டே பாப்பா பாப்பா 300 காசு எடுங்க.
ஓய் தைக்குதுரா.
பிளக் அடிச்சா தானே பாப்பா தைக்கும். எப்படி மெக்கா எப்படி நான் கண்டுபிடிச்சிருக்கேன்?
உண்மையா உண்மையா நல்ல மூலடா மானே உனக்கு.
அது மூளையில இருக்கட்டும் பாப்பா. புறவு நீங்க 300 காசு எடுங்க.
என்னத்துக்கு 300 ரூபா?
நான் உங்களுக்கு செஞ்சு வந்துட்டுமா மெஷினை?
இந்த பிள்ளைக்கடை இதுல மாட்டினது.
அதை நீங்க செஞ்சிக்கலாமே பாப்பா. இவ்வளவு நேரம் அப்ப ஒரு நாள் ஃபுல்லா டொக்கு டொக்குன்னு அடிக்கிட்டு நின்றீங்களே. அப்ப
நீ என்னடா மெக்கானிக் காரனோட புத்திய ஏமாத்துக்காரனா இருக்கே.
அப்படிதான் பாப்பா, நான் உங்கள்ட்ட நேரத்தோட பேசித்தானே பாப்பா உங்களுக்கு இந்த மெஷினை செஞ்சு வந்திருக்கேன். எப்படி எடுத்து இந்த பிளக் எடுத்து அப்படி அடிச்சு விட்டீங்க.
என்னது
எடுங்க 300 காசு எடுங்க பாப்பா, 300 காசு.
இப்ப காசு இல்ல, தச்சிதான் தரணும்.
மெஷின் பழுதாயிரும் பாப்பா.
அடுத்த முறை மெஷின் பழுதாயிரும். இதோ
கோதாரிக்காரன் பழுதாக்கி தான் போட்டுருவானோ. என்னடா புர்றா, இவனை பெத்து வளர்த்து நான் அவன் பெத்த தகப்பன்ட்டே கொள்ள அடிக்கான்.
நாளைக்கு அடுத்த மிஷின்
நீ உண்மையா வளர்ந்து ஒரு மெக்கானிக்கா வந்தியேண்டா நிறைய நல்ல வாய்ப்பு இருக்கு உனக்கு.
உங்கள்ட்ட நிறைய வாய்ப்பு இருக்கு பாப்பா, உங்கள்ட்ட நிறைய வாய்ப்பு இருக்கு. போயிட்டு வாண்ணா, அடுத்த மிஷின் பழுதாயிரும் பாப்பா.
புலக்கடிக்காமல் தானே இவ்வளவு நேரம் நாம் இருந்திருக்கோம். சின்னத்தை செல்று. ஐயோ, புலக்கடிக்கலைன்றதுக்கு 300 ரூபா. டைப் ஷர்ட்டை தச்சு கொடுத்தா தான் காசு வரும். அவன் 300 ரூபாய் வாங்கி.
டைலர் மாமா, என்ன மாமா சும்மா இருக்கீங்களா?
அம்மா வாங்களே, வாங்கடா வாங்கண்ணே.
இது கொண்டு வைக்கணும் மாமா.
ஓ வாப்பா இப்படி நல்லா இருக்காரடா.
வாப்பா இருக்கேன் மாமா. ஓ அந்த மாதிரி அவர் ஏன் இப்ப சொல்லி அனுப்பி எங்க போன் கேட்டு?
இருக்கிற மருமகன் இதானா மாமா வந்துட்டு பழைய டைலர்ரா.
ஓ மாமாட்ட போன் கேட்டு. ஓ ம்
இல்லைங்க மாமா பழைய டைலர் பாத்தியா? வாக்கள் பொம்பளை அரைச்சட்டை ஷோல் பாவாடை எல்லாம் எல்லாம் சகலையும் தைப்பண்டா மாமா.
இல்ல ஆல் ரவுண்டர் அப்ப நீங்க தைக்கிறதுல.
பாவாடை ஜாக்கெட்டு சோல் எல்லாம் தைப்பண்ண மாமா. ஓல் ரவுண்ட தையல்ல மாமா வாட்டிக்கு ஆள்ல பயங்கர தையல்காரன்டா மாமா.
அந்த இது மாமா, அந்த நானும் கேட்கணும் சந்தேகம் உனக்கு, இந்த பஞ்சி பாவாடை தைக்கிறவ அது எப்படி மாமா?
பஞ்சி பாவாடை தைக்கிற என்ன?
பஞ்சி பாவாடை
நீ ஏன் பாவாடை கையில கை?
இல்ல மாமா, இல்ல மாமா, எனக்கு அண்டு ஒருத்தன் கேட்டு என்ன பாடி பண்ணா பஞ்சு பாவாடை, அதை எப்படி தைக்கிற மாமா?
ஏன்டா கை? அது மிஷின்ல தைக்கிறேன்.
மிஷின்
கேட்கானு வாப்பா.
மாமா கலிச்சன் ஒன்று தைக்கணும் மாமா.
உங்களுக்கு என்ன வரும் தைக்கணும்? கலிசன் ஒன்று தைக்கணும், கலிசன் ஒன்று தைக்கணும்டாடா மருமகன்.
ஓ ஆ
என்ன பிரச்சனை கலிசன் தைக்கலாம், துணி எல்லாம் கடும் ரேட்டு போகுதுடா.
ம் ஆ ம்
சரியா? உனக்கு வந்துட்டு புல் கலிசம் வேணுமா அரை கலிசம் வேணுமாடா?
ட்ரௌசர் ஒன்று தான் தைக்கணும். ஆனா என்ன மாதிரி ரேட்டுகள் என்ன மாதிரி போகுது, விலை கூட என்று சொல்றீங்க, துணி வேற.
அதான் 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 ஏண்டா தெளிவா கேட்டுக்கிறேன். இப்ப ஏண்டா புட்காளி பயில வந்து கலிசனை தைச்சு போட்டு காய்ச்சி இல்லை எங்கானு, அதுக்காக நான் இப்ப கேட்டு தான் தைக்க.
ஓ ஆ
சரியானே? என்ன மருமகன் புல் கலிசன் உணவு தைக்கிறியா இருந்தா புல்லா ஒரு ரவுசர் தைக்கிறதுக்கு மருமகன் 1500 ரூபா.
ஆ 1500 ரூபா.
சரியானே?
ஆ
அரை கலிசன் தைக்கிறதுக்கு 1000 ரூபாடா மருமகன்.
1000 ரூபா.
சரியானே?
ஆ
துணி போட்டா நான் துணி போட்டு தைக்கிறேன்டா அரை கலிசன் தைக்கிறதுக்கு 1000 ரூபா துணிக்கு வரும்.
ஆ ம் 1000 ரூபா.
புல் கலிசனுக்கு 1000 ரூபா தான் வரும் துணிக்கு. சரியானே? அப்ப 1500 ரூபாயும் 1000 ரூபாய் 2000 ரூபாய் 2500 ரூபா வரும்டா மருமகன் புல் கலிசனுக்கு.
புல் கலிசனுக்கு
அரை கலிசனுக்குடா மருமகன் 1000 ரூபா கலிசனுக்கு, 1000 ரூபா துணிக்கு 2000 ரூபா வரும்டா மருமகன்.
துணி 2000 ரூபா வருமானே.
உனக்கு என்னடா செய்யணும்? செல்லு டக்குன்னு அளவு எடுப்போம்.
எனக்கு மாமா அரை கலிசன் உண்டு.
நாடா வைங்க நாசமா போவான். நாடா ஒரு இடத்த வைக்கான் ரெண்டு ஊட்டோத்தன் கிடக்கான் தலையால தைச்சவன்.
பாருங்க, எடுத்துட்டு வாங்கல மாமா, நேரம் போகுது.
நாடா கிடக்கு. செல்ல உனக்கு, செல்ல உனக்கு என்ன தைக்கணும்?
எனக்கு ஒரு அரை கலிசன், அரை கலிசன் விடுவோம்.
அரை கலிசன் ஒன்று தைக்கணும். அரை கலிசன் ஒன்று, அரை கலிசன் ஒன்று தைக்கணும்டா மருமகன். என்னடா இப்ப துணி ஒன்று கிடக்கு பாத்தியா? ஏதாவது லேட்டஸ்ட் துணி தான் அது.
ஆமாண்ணே,
இதுல போட்டா எல்லாம் எல்லா மணியும் விளங்கும்.
எல்லாம்
இல்ல இல்ல இந்த இது எல்லாம் அந்த இது விளங்குண்டா, எல்லாம் விளங்கும் விளங்கும்.
விளங்கு மாமா.
சரியா?
மாமா வேற ஒண்ணும் விளங்காது. சரி சரி.
மாமா அப்படி கொஞ்சம் ஆளா. இதே உனக்கு அரை கழிச்சு நான் தைக்கணும்.
அரை ஒன்று சைக்கிள்
அரை ஒன்று தைக்கிறதுக்கு இந்த துணி உனக்கு கணக்கு அடிக்கிண்டா மருமகன்.
இருக்குமா?
ஓ அப்படி
என்ன மாமா ஜாதியா போத்துறீங்க?
கையெடுங்க, மேல தூக்குங்க. அரை கழிச்சன் ஒன்று தைக்கலாம்டா மாமா. அந்த துணியில டபுள் பாட்டில் போட்டு அடிக்க நல்லா இந்த கலர் பிடிச்சிருக்கா உனக்கு?
சைக்கிளானே ஓ அந்த மாதிரி இல்லவா?
இதாண்டா ஈஸ்மேன் கலர்.
ஈஸ்மேன்.
ஓண்டா மருமகன் ஈஸ்மேன் கலர்ல உனக்கு தச்சு தாரேன்.
ஈஸ்மேன்.
சரியா?
நல்ல ஷைனிங்கா தான் இருக்கேனே.
ஓ நல்ல சைனிங்கோ. சரி, அட்வான்ஸ் காசு கொண்டு வந்திருக்காய்.
அட்வான்ஸ் காசி
என்ன கைய கைய மேல தூக்குற, ஜிம்முக்கு போறியோ?
இல்ல மாமா, கடுக்குது மாமா. நீங்க இருந்துட்டு அழைக்கிறீங்க, நான் நின்றுட்டு அழைக்கிறேன்.
நின்றுட்டு தைக்க என்ன? சரி, பிரச்சனை இல்லை மருமகன். சரி, அப்ப உனக்கு தைக்கேன். அது அப்ப இவ்வளவு தைச்சா காணும் தானே இவ்வளவுக்கு?
இல்ல மாமா, கொஞ்சம் இறக்கி தைச்சா என்ன மாமா?
ஆ ஆ இறக்கம்
எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் இறக்கி தைச்சுட்டீங்கடா.
அரை கழிச்சேன்னா கொஞ்சம் இறைச்சி தைக்க சொல்றேன்.
கொஞ்சம்.
எப்போ உனக்கு பிரச்சனை இல்லை.
ஓ அரைக்கழிச்சு அரைக்கழிச்சு.
சரியா? அரை கழிச்சேனா இறக்கம் எவ்வளவு வைக்கணும்? எவ்வளவு வைக்கணும் சொல்லு பாப்போம். இறக்கம் எவ்வளவு வைக்கணும்?
இறக்க மாமா கொஞ்சம் இது வரைக்கும் வைக்கலதா?
ஓ என்ன மாமா?
இது வரைக்கும் கொஞ்சம் இறக்கி தைச்சா மாமா வளர வளர போட்டுக்கலாம் மாமா.
அரை ஜம்பர் தைக்கணும்.
ஓ ஓ ஓ ஓ ஓ இது வரைக்கும் வைக்கிறேன்.
2000 ரூபாய்க்கு அரை ஜம்பர் தைக்கணும். ஆனா இறக்கம் இல்ல. மாமாவை பார்த்தா உங்களுக்கு எப்படி விளங்குது மாமா?
இல்லைங்க மாமா, கொஞ்சம் ஷாருக் கான் தோத்து போ மாமா, அவ்வளோ வடி வரைக்கீங்க மாமா.
அட்டி
அடிக்காதீங்க மாமா, எங்க மாமா விட்டு அடிக்கிறேன்?
ஏண்டா மருமகன் கொஞ்சம் மத்தியாய் கொடுத்து கதைச்சா ஏண்டா அரைக்கலிசன் சொன்னா இவ்வளவு தான் அரைக்கலிசன். இங்க வரைக்கும் தைச்சா புல் கலிசன் பாடாதே.
அது கொஞ்சம் வளர வளர போட்டுக்கலான்னு பார்த்தேன் மாமா.
வளர வளரையா என்ன பார்த்தா உங்களுக்கு எப்படி அவ்வளவு கத்திரிக்கா?
என்ன மாமா அடிக்க வாரீங்க எனக்கு?
மாமா ஏற்கனவே மட்ட பிரஷர் பூஜையோடு பூஜையோடு நல்லா தெரியும். என்னடா நினைச்சிட்டு இருக்க நீ?
அடிக்காத மாமா, அடிக்காத மாமா, சும்மா போ மாமா.
அந்த பக்கம்
உன்னை நம்பி நான் பண்ண பாரு இந்த அடிச்சல் அந்த ஆளு போட்டு அப்ப அவருக்கு போட்டு கிடைக்கணும். வாரம் போய்
நீ கவலைப்படாத தங்கம், நான் இன்றைக்கு உனக்கு டைலர் மாமாட்ட சட்டை தைக்கிறான் உனக்கு. நான் இன்றைக்கு அவர் எத்தனாயிரம் வேலை வச்சிருந்தானா எனக்கு அவர் சட்டை தச்சே தந்தாகணும். டைலர் மாமா இருக்காரு அவரு.
என்ன திறத்துவ திறத்துறா இவன்? நாம என்ன கேட்டவன்ட்டு கொர்றா உனக்கு செய்யறேன் வேலை. என்ன அப்பனும் அவன் ஆளு.
தம்பி இந்த டைலர் மாமா இருக்காரா?
ஓ டைலர் மாமா அறமோ உனக்கு டைலர் மாமாட்டியேண்டா. அவங்க நான் பைத்தியாரு.
எங்க அவர் இருக்காரா டைலர் மாமா?
திருப்பி கேட்க பாரு டைலர் கேட்டு.
தம்பி சித்திரைக்கு உடுப்பு தைக்கணும் புள்ளைக்கு. டைலர் மாமா இருக்காரா?
அவன் கிடக்கா போ உள்ள போ
இருக்காரே?
போ.
ஹாய் லல்லா
அம்மா போயிட்டு நம்மள பண்ற இவன் புள்ளை எடுத்து போறான்டானே கூடைக்க வச்சிருக்கான். இவள பிறந்த புள்ளையோ இல்லையே, உன் போற போக்கு சரியில்லையே. எதுக்கும் போய் பாப்பண்டா கண்டு என்ன செய்யறான்னு தெரியும் அந்த ஆளை போட்டு.
என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க எல்லாரும் இன்னைக்கு? ஆறா அடுத்த ஒரு என்னடா இவன் இப்படி வாரா? இந்த சீரழிவோ இந்த சனியனோ கடையை பூட்டி பரவினா ஓடுவோம். இந்த ஊருக்கு எரிக்கப்படா நீ நாமே இந்த கடைச்சல இருக்கிறா.
டைலர் மாமா, இல்ல மாமா இந்த வாரு.
டைலர் மாமா, டைலர் மாமோ, நீங்க தான் மாமா இந்த வேர்ல்டுல தைக்கிறதுக்கு ஃபேமஸான ஆளாம் மாமா.
மாமாவா என்ன மாலையா முடிச்சிக்காய்?
டேய் இந்த சட்டை அப்ப என்னன்னு நான் கூப்பிட அங்கல் நீங்க அங்கல், உங்களை நான் எவ்வளவு பெருமையா சின்ன அங்கல் இப்ப வந்து சட்டை தைக்கிறதுக்கு நீங்க தான் ஃபேமஸ் ஆனாலும் நான் சொல்றேனே அங்கல்.
ஏயா அங்கல். ஆ ஆ ஆ பெருமையா சொல்றேன். சட்டை தைக்கிறேன் மொட்டையா செல்லாடா நாயே.
எந்த புள்ளைக்கு சட்டை தைக்கணும் சரி அங்கல்?
புள்ளை சட்டை தைப்ப பிரச்சனை இல்லை. இப்பதான் ஒரு துக்காளி பயல் வந்து அடி வாங்கிட்டு போறான். சரியானே கூட எப்படி
அங்கல் கவனம் கவனம் அங்கல். அப்படி வைக்க இப்படி வைங்க அங்கல்.
இல்ல கீழே போறேன்டா.
அங்கல் புள்ள, அங்கல் புள்ளைக்கு சட்டை தைக்கணும் சரியா அங்கல்?
பிள்ளைக்கு சட்டை
சிப்பு வச்சு தைக்கணும், மொடலா தைக்கணும் சித்திரைக்கு.
இல்ல யாரு உங்க பிள்ளைக்கா?
ஓ
உங்க பிள்ளை
புள்ளைய பார்க்கலாம், இங்க வாங்க அங்கிள். நீங்க எப்படி சட்டை தைப்பீங்களா நல்லா?
நான் தைப்பேன். பிள்ளைங்க புள்ளைய கூட்டி வரலையா? புள்ளைய கூட்டி அளவு சட்டை கொண்டு நிக்கிறீங்களா?
புள்ளைய கூட்டிட்டு வந்தீங்க அங்கிள்.
அப்ப அளவு சட்டை இருந்தா தாங்க. அளவு சட்டில நான் எல்லாம் கலந்துட்டு தாரேன். அளவு சட்டை இருந்தா தான் தைக்கலாம். நான் இல்லாட்டி புள்ளைய கொண்டு வாங்க.
அங்கிள் நேத்து போட்ட சட்டையை புள்ள அங்கிள் சித்திரைக்காண்டி கழட்டி போட்டு சரியா? இப்ப என்ன அங்கிள் இப்படி மொடல்ல இப்படி சிப்பு வச்சு அந்த புள்ளைக்கு சட்டை தைக்கணும்.
சரி தம்பி, தைக்கிறதுல நான் தான் இந்த ஊருக்குள்ளே பெரிய ஃபேமஸ் ஆனால் சரியானே?
உங்களோட ஃபேமஸ பாத்துருவோம் அங்கிள்.
யாரா இவன்?
அங்கிள் எப்படி தப்பீங்க சட்டை நீங்க?
யாரா இவன்?
என்னண்டா இந்த புள்ள போனா அங்கிள், அந்த புள்ள போனா தடம் இருக்கணும் அங்கிள்.
நீச்சலுடைய தைக்கணும், நீச்சலுடைய தைக்கணும்.
நீச்சல் நல்லா
சரி, அளவு சட்டை கொண்டு நிக்கிறீங்களா தம்பி?
அளவு சட்டை இல்ல, புள்ளைய கொண்டு வந்தீங்க அங்கிள்.
எங்கம்மா புள்ளைய கொண்டு வந்தீங்க, கொண்டு வந்தீங்க காலு.
கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ண
அது சரி, பிரச்சனை இல்ல. புள்ளைய எங்க பின்னுக்கா வச்சுக்கிறீங்க?
அங்கிள். எந்த புள்ள ஆபத்தான புள்ள அங்கிள், இப்ப பிறந்த புள்ள சரியா?
இப்ப பிறந்த புள்ளை எப்படி ஆபத்தாயிருக்கு? இப்ப பிறந்த புள்ள என்ன சின்ன புள்ளையா? சின்ன புள்ளையா?
சின்ன புள்ள பெரிய புள்ள அங்கிள். ஒரு சாயா வருவான், அவன் வந்தானே உங்களுக்கும் வருவான், ஆபத்து தான் அங்கிள். நான்
இடுப்புல புஷி புஷி என்று சத்தம் கொண்டு வாரு என்ன?
அதான் கேக்குதா?
ஓ ஓ,
அதுக்குள்ளாண்ட புள்ள இருக்கா?
இந்த பூனைக்கு புள்ளைய வச்சு கூட புள்ள செத்து கூட போகும்.
பிறந்த புள்ள எப்படி சாவும்? புள்ளைய தூக்கி எடுங்க, புள்ளைய தூக்கி எடுங்க அங்கிள்.
இந்த பைத்தியாரனா இவன் புள்ளைய கொண்டு வந்து வச்சிருக்கான்.
புள்ளைய தூக்குங்க. என்ன அங்கிள்?
ஏய் நாசமா போனவனே, நீங்க எல்லாம் மனுஷனாடா, மனுஷ பிறவியாடா நீங்க எல்லாம்.
அங்கிள் நீங்க உடுப்ப
பாம்பு கப்புறா சட்டை தைக்கிறடா, பாம்பு கப்புறா சட்டை தைக்கிற பைத்தியாரா.
அங்கிள் நீங்க உடுப்பு கழட்டி கழட்டி அடுத்த நாள் மாத்துறீங்கன்னு இந்த புள்ள நேத்து கழட்டி போடான், பாம்பு சட்டை கழட்டான் அங்கிள்.
ஓ ஓ
இந்த புள்ள கழட்டி போட்டான் சட்டையே.
சொல்லிச்சேடா, ஆண்டவனுக்காக கொண்டு வைக்கிறா.
சித்திரைக்கு அவனுக்கு உடுப்பு வேணுமா?
இதை காலை பிடிக்கண்டா, இதை கொண்டு போடா, தொலைச்சே இடண்டாடா.
தொழில் செஞ்சு தானே இருப்பீங்க இன்னைக்கு.
போடா போடா போடா, அடிச்சிருவா கதைய.
இன்னைக்கு எப்படி வருமானம் நல்லா அடிப்பீங்களா?
இல்ல சும்மா சொன்னடா, துறக்காடா துறக்காடா, கொண்டு போடா கொண்டு போடா.
அடிப்பீங்களா அங்கிள்?
யாரா இவனு?
கொண்டு போறேன், இல்லாட்டி பாம்பு விட்டுருவேன் இன்னைக்கு.
இல்ல இல்ல, என்ன என்ன தம்பி,
5000 ரூபாய் காசு எடு, 5000 ரூபாய் காசு எடு. என்ன என்ன எடு
5000 ரூபாய் இல்ல தம்பி, 1500 ரூபாய் தான் தம்பி தச்சிருக்கேன்.
தம்பி, புள்ளே உனக்கு வேலை இருக்கு.
1500 ரூபாய் தான் தச்சிருக்கேன்டா.
ஆ அல்லாட்டி அந்த புள்ள இன்னைக்கு வச்சுட்டு போவேன்.
1500 ரூபாய் தான். நான் இவடத்துக்கு எப்படிடா குடும்பம் நடத்துறேன், எப்படிடா தொழிற்சீர
கொண்டு வா கொண்டு வா கொண்டு வாங்க அங்கிள், 1500 கொண்டு வாங்க அங்கிள்.
இந்த தொழில் செஞ்ச காசு இந்த நாட்டை வந்து போவானுக்கா போகணும். இந்தாடா
இந்த சட்டையை தச்சி தாரியா? வச்சுட்டு போறேன். இந்த புள்ளைய சட்டையை தச்சி தான்.
இந்த காலை பிடிக்க தம்பி, இதை கொண்டு வைக்கிறேன். உன் புள்ளைய கொண்டு போ, கொண்டு பால் போட்டி கொடுத்து பால் கொடுத்து வளடா போடா.
வாமா, நாளைக்கு அங்கிள் தச்சி தாரா உடுப்பு, நாளைக்கு வருவோம் நாம. நாளைக்கு தச்சி தாங்களா? நாளைக்கு ஜம்பர் ஒன்று தச்சி தாங்க இந்த பிள்ளைக்கு. போயிட்டு வா. சித்திரைக்கு அடுத்த டைலர் மாமா வைக்காரா, அவர்கிட்ட போயிட்டு வா. போனா மாமா, அங்கிள் போறனா?
நாசமா போட வெறுமட்ட பயலே. இந்த ஊர்ல இனி நாம தொழில் செய்யறல, இந்த ஊரை விட்டே நாம போவோம்.
மாமா எந்த மாமா பாம்பு பாம்பு கைக்காய் ஜம்பர் தச்சு தருவியா இல்லையா?
ஒருத்தன் போறானடா, பாம்பை கொண்டு வந்து அந்த பாம்புக்கு சட்டை தச்சு கேட்காண்டா.
ஓ
நான் இனி இந்த ஊர்லயே
மாமா வேர்ல்டிலே பாம்புக்கு சட்டை வச்சு கொடுக்குறாள் உன்னால மட்டும்தான் ஏழு. நீ தான் பழைய டைலர் தச்சு கொடுக்குறானே நீ.
இந்த ஊர்ல நான் இருக்கிறேன். பரிவீரா வெளிக்கிறி போ, மிஷினை நீ எடுத்துக்க.
மாமா எங்க போற? மிஷின் கிடக்கு, நான் எடுத்துக்கியா?
இந்த ஊர்ல நான் இருக்கிறேன்ல, நான் வாரம் போயிட்டு பரிவீரா வாடி போறதுக்கு நாமே இந்த ஊர்ல நாமே நீ இருக்கப்படாச்சு.
நமக்கு மிஷின் அந்த.
எந்த தொழில் செஞ்சாலும் எவன்டான ஒரு கிறுக்கம் வந்து சிக்கிடுறான். மிஷினும் போய்த்து எல்லாம் போய்த்து பாம்புக்கு சட்டை கையண்டா என்னன்றா தைக்கிற. இந்த ஊர்ல எப்படிடா நான் புடப்பு செலவு நடத்துறேன்?